உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஸோ டிஎன்பிஎஸ்சிலேருந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு தகவல், அதாவது நோட்டிஃபிகேஷன் தொடர்பான ஒரு தகவல் தான். இப்போ ஏற்கனவே வந்துட்டு குரூப் 4க்கான 6244 வேக்கன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த தேர்வு வந்துட்டு ஜூன் 9ஆம் தேதி நடக்க இருக்குது. ஸோ இது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிந்த ஒன்று தான். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குரூப் 1 தேர்வு, இது வந்துட்டு 90 வேக்கன்சிக்கான வேக்கன்சி ஏற்கனவே வெளியிட்டிருந்தாங்க. அது வந்துட்டு 13/7/2024 இதற்கான எக்ஸாமினேஷன் நடக்க இருக்குது. சரி, இதுவும் உங்களுக்கு தெரிந்த ஒன்று தான். அடுத்து என்னென்னா குரூப் 1B 1Cக்கானது, இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு 23/4/2024. ஸோ நேற்றைய தினம் வந்துட்டு 29 வேக்கன்சிக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க. இது வந்துட்டு ஜூலை 12/2024 இதற்கான எக்ஸாமினேஷன் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் இது வரைக்கும் நடந்த விடயங்கள். இப்போ அடுத்தடுத்து என்ன இருக்குது? ஏன்னா இதற்கான ஒரு ஆனுவல் பிளானர், ஸோ அதுதான் வந்துட்டு இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த ஒரு தகவலை தான் நம்ம இன்றைக்கி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிற இருக்கிறோம். இப்போ பொதுவாக எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வேக்கன்சி பார்த்திங்கன்னா குரூப் 2 2A இந்த வேக்கன்சி வந்துட்டு 2030 வேக்கன்சி இதுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோடு பார்த்திங்கன்னா combined technical services, so interview போஸ்ட்டுக்கு வந்துட்டு இதுக்கு ஒரு 105 வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், அதான் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து 605 வேக்கன்சி இருக்குது. இது போக டிப்ளமோ ஐடி லெவலில் வந்துட்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கு வந்து 730 வேக்கன்சியும், அடுத்தது assistant public prosecutor grade 2 இன் இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி இது வந்துட்டு ஒரு 50 வேக்கன்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே, இந்த வேக்கன்சிக்கெல்லாம் எப்போது வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வெளியிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2 2Aக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 28/6/2024 இதற்கான நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து எதிர்பார்த்த இன்டர்வியூ போஸ்ட்டு, அதாவது டெக்னிக்கல் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்துட்டு 15/5/2024ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் இந்த குரூப் 2 2Aக்கான எக்ஸாமினேஷன் வந்து பார்த்திங்கன்னா 28/9/2024 அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதில் அடுத்த 605 வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் டெக்னிக்கல் சர்வீஸுக்கு இது வந்துட்டு ஜூலை 26/2024. இதோட எக்ஸாமினேஷன் வந்து பார்த்திங்கன்னா 14/10/2024. நம்பர் ஆஃப் டேஸ் வந்துட்டு 10 டேஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து டிப்ளமோ ஐடிஐ லெவலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 730 வேக்கன்சிக்கு 13/8/2024 நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டு இதற்கான எக்ஸாமினேஷன் வந்து 17/11/2024ன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் இது வந்து பார்த்திங்கன்னா 50 வேக்கன்சியில் 13/9/2024 நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டு 14/12/2024 இதற்கான எக்ஸாமினேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதாங்க உறவுகளே. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது தொடர்பாக வேறு என்னெல்லாம் வந்துட்டு தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எந்தெந்த வேக்கன்சிக்கு வந்து நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துட்டு யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் இதில் ஒரு தெளிவாகவே கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு எக்ஸாமினேஷன் ஷெடியூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்துட்டு உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அதை வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன், நீங்கள் பார்த்துக்கங்க. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க உறவுகளே. ஸோ அடுத்தடுத்து இப்போ குரூப் ஃபோர்த்துக்கான 6244 வேக்கன்சி எதிர்பார்த்தது. அடுத்து குரூப் 2 2Aக்கு வந்து 2030 வேக்கன்சி. இது ரொம்ப முக்கியமான வேக்கன்சி. ஸோ இதை வேக்கன்சிக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்க உறவுகளே. ஸோ அடுத்தடுத்த நகர்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.